ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே அன்பான சபையாருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சந்தோஷமா இருக்கீங்களா? எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? ஒரே ஒரு சத்தம் தான் கேட்குது. ஹல்லேலூயா. ஒரு கேள்வியோடு கூட உங்களிடத்துல ஆரம்பிக்கிறேன். அந்த கேள்விக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும். கிறிஸ்தவ வாழ்க்கை எத்தனை பேர் நீங்கள் சொல்கிறீங்க அந்த கிறிஸ்தவ வாழ்க்கை வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மன நிறைவாக இருக்குது, கஷ்டமே தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க எத்தனை பேர்? அதில் ஒரு கையாவது தூக்க முடியாது, தூக்குமான்னு பார்க்குறேன் நான். இல்லை, சரி சரியா. இப்போ அந்த கேள்வியை கொஞ்சம் மாற்றி கேட்குறேன். கிறிஸ்தவ வாழ்க்கை இப்படி கஷ்டமா, சந்தோஷமே இல்லாமல், உபத்திரவத்தோடும், இப்போ அதான் நம்ம எப்படி இப்போ நினச்சிட்டு இருக்கிறோம்ல, முடியலையே, கரெக்டா? எத்தனை பேர் முடியலன்னு, முடியல, மூச்சு வாங்குது அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இங்கே அமர்ந்துட்டு இருப்பீங்கல்ல. ஆனா எத்தனை பேர் இல்லை அது அப்படி கிடையாது, அது சந்தோஷமான லைஃப் தான், அது சமாதானமுள்ள லைஃப் தான், அதுல கஷ்டமே இல்லை, அது போறதே தெரியாது நமக்கு அப்படின்னு, ஆமா அதுதான் ரைட்டு அப்படின்னு, அதுதான் உண்மை ஆக்சுவலா அப்படின்னு சொல்றவங்க எத்தனை பேர்? என்னப்பா எதுக்குமே கையிலனா எப்படி இது? முதல்ல நான் கேட்ட கேள்வி அது ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதை நம்ம நினைக்கிறோம். அப்போ உண்மையிலேயே கிறிஸ்தவ வாழ்க்கை கஷ்டம் நீங்க ஃபீல் பண்றதை நான் கேட்கல, யதார்த்தம் சத்தியம் என்னன்னு கேட்கிறேன். உண்மையிலேயே அது கஷ்டம் தானா? சந்தோஷம் கிடையாதா? அதுல சமாதானம் கிடையாதா? அது பாரம் தானா? அதற்கான பதிலை தான் நான் பேச போகிறேன். பிரியமானவர்களே, உங்க இடத்துல தான் நானும் இருக்கிறேன். தேவன் என்னை பேசும்படியாக அனுமதித்திருக்கிறபடினால இந்த வார்த்தையை நமக்காக, என்னுடைய ஆத்மாவுக்காகவும் உங்களுக்காகவும் நான் பேச விரும்புகிறேன். ஏன் அப்படின்னா நிறைய நேரத்தில் கிறிஸ்துவ வாழ்க்கை ரொம்ப கஷ்டம், முடியல, ரொம்ப பாரமா இருக்கு, எப்பக்கமும் நெருக்கப்பட்டும் அப்படிதான் இருக்கு அப்படின்னு நம்ம நிறைய நேரத்தில் நம்ம யோசிக்கிறோம், நம்ம சொல்றோம். ஆனா பிரியமானவர்களே, ஏன் அது கஷ்டமா இருக்கு, ஏன் அது பாரமா இருக்கு, ஏன் அது பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒரே ஒரு காரியம் தான், ரொம்ப முக்கியமான காரியம். அதனால நமக்குள்ள விசுவாசம் என்கிற வேர் இல்லாமல் போவதினாலே, தேவனை நம்ம சார்ந்து கொள்ளாததினாலே நமக்கு அந்த காரியங்கள் பாரமாய் தோன்றுகிறது. இப்படி ஒரு உதாரணத்தோட சொன்னா, அங்க பாருங்க, நம்மளாம் உட்காந்து கவனிச்சுட்டு இருக்கிறோம். எங்களுக்கு என்ன, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லாம ஒரு கூட்டம் உட்காந்துட்டு இருக்குது.
ஆனா அப்படி இருக்கக்கூடாது. கவனிங்க, பிள்ளைகள ரொம்ப பெருசா வேணாம். இப்போ வாணிஷன் வேணாம், இப்போ அரிசியும் அரிசினியும் ஜானிக்கா லெவல் இவங்கெல்லாம் கூட கொஞ்சம் பெரிய ஆட்கள்னு வச்சுக்கோங்களேன். இந்நேரம் கவலை வந்துட்டு இருக்கும். அவங்கள வீட்டில் குடும்பத்திலேயே ஏதோ ஒரு காரியங்களில் ஏதாவது பயங்கரமாக எங்களால் ஐயோ இந்த வீட்டில் எங்கள் வீட்டில் எங்களால் வாழவே முடியல, இந்த சில்ட்ரன் இந்த ஏஜில் இந்த சில்ட்ரனில் சைல்டு லைஃப் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஒன்றுமே சமாளிக்க முடியல அப்படின்னு அவங்க சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவங்களுக்கு அது கிடையவே கிடையாது இல்லை. ஏன் அப்படின்னா very simple, they have faith on their parents. தங்களுடைய பெற்றோர்களின் மேலே அவங்க அளவுக்கு அதிகமான நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. ஆமென், ஹல்லேலூயா. அப்போ நமக்கு ஒரு கேள்வி வரும் இல்லையா, ஆண்டவரே கஷ்டம் இருக்குன்னு தானே சொல்லியிருக்கிறாரு. நமக்கு அடிப்படையான மனனமாய் தெரிந்த ஒரு வசனத்தை முதலாவது நான் வாசிக்க விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 16வது அதிகாரம் 33வது வசனத்தை. யாரும் மைக்கு எடுத்துட்டு போனீங்கன்னு நினைக்கிறேன், எடுத்துட்டு போனவங்க வாசிங்க.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
ஆமென். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டு. அப்படியா? அப்படி சமாதானம் என்ன? எப்படி நம்ம இப்படி சொன்னா புரிஞ்சிடும் இல்ல, ஒரு அமைதி. ஆனா பிரச்சனை வரும்பொழுது அந்த அமைதி போயிடுது. ஆனா கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, என்னிடத்துல உங்களுக்கு சமாதானம் உண்டு, நீங்க கலங்காதீங்க, நான் உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பேன். ஆனா நிறைய நேரத்துல நான் இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி எங்க வீட்டில் நடந்த சூழ்நிலையில அந்த நேரத்தில் அந்த சமாதானம் எடுக்கப்படுகிறது. சமாதானமா இருக்க முடியலையே, மனம் அமைதியாக இல்லையே, மனம் பதறுகிறதை போல இருக்கிறது. ஆனா வேதம் சொல்லுகிறது, என்னிடத்தில் சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு அப்படின்னு சொல்லி ஃபுல் ஸ்டாப் வச்சிருந்தா நிச்சயமா உபத்திரவம் உண்டு. ஆமா, அப்படின்னா என்னென்ன உபத்திரவம்னு சொல்றதோடைய பிரச்சனை, போராட்டம், நிந்தனை, அவமானம், சோர்வு, கஷ்டம் எல்லாம் இந்த உலகத்துல உங்களுக்கு இருக்கு. ஆனா ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த வார்த்தையில தான் இன்னைக்கு நான் சில காரியங்களை பேசிட்டு, நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர், நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட கிரியைகளை செய்து கொண்டிருக்கிறார். இஸ்ரவேலுடைய வாழ்க்கையில நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, இஸ்ரவேலர்களை எகிப்திலிருந்து கானானுக்கு கொண்டு போகிறார் இல்லையா? அந்த போகிற வழியில நம்ம ரொம்ப எளிதாய் வாசிக்க முடியும். ஏன்னா அவர்கள் வனாந்திரத்தின் வழியாகவும் அவாந்திர வெளியின் வழியாகும். எரேமியால நினைக்கிறேன், ஒருவரும் கடவாததும் ஒரு மனுஷரும் குடிபுகாததுமான தேசங்களிலே உங்களை நான் நடத்தி சென்ற தேவன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். ஒருவனும் கடந்திராத ஒரு வழி, இது வரைக்கும் அந்த வழியில யாருமே போல. ஆனா தம்முடைய ஜனங்களை அந்த வழியில தான் ஆண்டவர் நடத்திட்டு போறாரு. ஒரு மனுஷனும் குடிபுகாத இடத்துல ஆண்டவர் அந்த இடத்துல அவங்களை வைத்திருக்கிறார். எவ்வளவு அருமையா அதனா இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேவன் எப்படி பாதுகாத்தார் என்று சொல்லி யோசிச்சு பாருங்களேன். சாதாரணமா நம்ம வீட்டில் இருக்கும்பொழுது சமீபத்துல பூரா வீட்டில் இருக்கும்பொழுது அது ஓடுது வருது, எல்லாம் சில காரியங்கள்லாம் நடக்குது. ஆனா இவனுங்க இஸ்ரவேல் ஜனங்களை யோசிச்சு பார்த்தா வனாந்திரத்துல தான் ஆண்டவர் கொண்டு போறாரு. அவங்க தவறு செய்யும் பொழுது தேவன் சர்பத்தை அனுப்பி தண்டனை கொடுத்தாரு, தவறு செய்யும் பொழுது வாதைகளை கொடுத்தாரே தவிர, நல்லா நீங்க வேதத்தை வாசிச்சு பாருங்க, அவங்க தேவ நீதியில அவங்க நடக்கும் பொழுது வனாந்திரத்துல தான் குடியிருந்தாங்க. யோசிச்சு பாருங்களேன், இந்த டிஸ்கவரி சேனல்ல அந்த நாட்களை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அந்த பேர் கிரில்ஸ்னு ஒருத்தன் வருவான். அந்த சில சில இந்த இந்த இது வந்து பயங்கர கொடிய விஷயம் அப்படின்வான். அவன் சொல்லும் பொழுது பயங்கரமா இருக்கும். அப்படிப்பட்ட ஆனா சூழ்நிலையில தேவன் அந்த ஜனங்களை ஒரு குறைவும் இல்லாம நடத்தினாரு. அப்ப எங்க பிரச்சனை இருக்கு? இங்க சொல்ற உலகத்துல உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். அந்த திடன் கொள்ளுங்கள் என்ற வார்த்தை ஆங்கிலத்தில் என்ன தெரியுமா? Be courageous, be a man of cheer, be a man of cheer. அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்றத நான் உங்களோடு கூட நான் இந்த நாள்ல ரொம்ப முக்கியமா பகிர்ந்து கொள்கிறேன். அப்படின்னா என்ன சொல்றாரு ஆண்டவர்? உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் இருக்கு, திடன் கொள்ளுங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அப்பா பிரச்சனை இருக்கதான் செய்து, திடன் கொள் அப்படின்னா உனக்கு பதிலும் அதுலயே இருக்கு. பி கரேஜியஸ், நான் அந்த பிரச்சனையிலிருந்து உன்னை விடுதலையை செய்ய போறேன். அந்த வார்த்தை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். வேதத்துல சில இடங்களில் நான் அதை வாசிக்க போகிறேன். அந்த வார்த்தை கர்த்தருடைய, அதை நிறைய இடத்துல நம்ம கவனிக்க மாட்டோம். உபத்திரவம் உண்டுன்னு சொல்லிட்டு கமா போட்டுட்டு திடன் கொள்ளுன்னு சொல்லிட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? உபத்திரவம் உண்டுதான், ஆனா அந்த திடன் கொள்ளுன்ற வார்த்தையினுடைய அர்த்தம் என்னன்னா, அந்த பிரச்சனையை நான் முடிக்க போகிறேன். உன்னுடைய வியாதி பலவீனம் என்னமா இருந்தாலும் இல்லையா, ஒருவேளை எங்கேயோ ஒரு மனுஷன் மூலமா ஒரு வார்த்தை வந்துட்டு நீ திடன் கொள்ளுன்னு ஆண்டவர் சொல்றாருன்னா, அந்த பிரச்சனைக்கு நான் ரெசல்யூஷனை கொண்டு வர போகிறேன், அந்த பிரச்சனையை நான் முடிக்க போகிறேன்னு அர்த்தம். ஹல்லேலூயா. ஆகையினால உபத்திரவத்தை கண்டு நாம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை பிரியமானவர்களே. எடுத்தவங்க வாசிக்கலாம். மார்க் 10வது அதிகாரம் 46வது வசனம்.
பின்பு அவர்கள் எரிகோவுக்கு வந்தார்கள். அவரும் அவருடைய சீஷர்களும் திரளான ஜனங்களும் எரிகோவை விட்டு புறப்படுகிற போது திமேயுவின் மகனாகிய பர்திமேயு என்கிற ஒரு குருடன் வழியருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தான்.
போதுமா? ஆமென். பர்திமேயு கதை தெரியாம யாராவது இருக்கிறீங்க? பர்திமேயுன்ற குருடன், நான் அதை வாசிக்கும் பொழுது அந்த கதை உங்களுக்கு புரிஞ்சிடும். எரிகோ வழியா போறார் ஆண்டவர். அந்த இடத்துல எவ்வளவு வருஷமா அவன் குருடனா இருக்கிறான்னு தெரியாது. ஆனா அந்த இடத்துல அவன் அமர்ந்து பிச்சை கேட்டு கொண்டிருக்கிறான். இந்த இடத்துல இயேசுவ இப்ப பாருங்க, நம்ம லைஃபோட அப்படியே கம்பேர் பண்ணிக்கோங்க. நிறைய நேரத்துல நமக்கு கண்ணு திறந்து விட்டார் ஆண்டவர். ரட்சிக்கப்பட்டவங்கள ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இவ்வளவுதானா? ரட்சிப்பினுடைய பலனு தான். இன்னும் கொஞ்சம் ஆமே. அப்ப நான் ஆண்டவர் கண்ணை திறந்து விட்டுட்டாரு. ஆனாலும் இயேசு இருக்கிற இடம் தெரியல. மரியாளுக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்து வந்து நிக்கிறார். கண்ணுல ஃபுல்லா என்ன சொல்லுங்க?
அவங்க நாயகரை, அவருடைய மணவாளனை, அவருடைய நேசரை காணோம். அதுல கண்ணுலலாம் என்ன இருக்குது? நான் இவ்வளோ எப்படி யாருமே பைபிளே படிக்காத கண்ணீருன்ற நான். ஐயோ ஆண்டவரை எங்கேயாவது யாராவது எடுத்து போயிருந்தா எனக்கு கொடுத்துருங்களேன், நான் போய் அவரை எடுத்துக்கிறேன், எங்க இருக்கிறாருன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கூட பேசுறதே ஆண்டவர் தான். ஆனா பிரியமானவர்களே, கண்ணில் அவ்வளவு கண்ணீர், உள்ளத்துல அவ்வளவு கவலை. இயேசு முன்னாடி இருந்தா கூட கண்ணு தெரியறதில்லை. இன்னைக்கு பர்த்திமேயுவை போல நம்மளை கண்ணை ஆண்டவர் திறந்து விட்டுட்டாரு. ஆனாலும் நிறைய நேரத்துல நம்மளை நல்லா புரிஞ்சுக்குங்க, நான் என்னிலிருந்து நான் ஆரம்பிக்கிறேன், கண்ணு தெரியறதில்லை, குருடர்களாகவே தான் இருக்கிறோம். ஏன் இயேசு ஏன்னா இயேசு இல்லைன்னா என்னெல்லாம் செய்வோமோ? இயேசு இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? ஒரு பிரச்சனை இல்லை, பதறுவோம், செதறுவோம், பயப்படுவோம், பிபி ஏறும், பிபி இறங்கும், எல்லாம் என்னென்னமோ ஏறுக்குமாறா நடக்கும். ஆனால் இயேசு கூட இருக்கிறான்னு நம்ம சொல்லுவோம். ஆண்டவர் மேலே நம்பிக்கையாக தான். எனக்கு புரியலையே, அது எப்படி விசுவாசம் ஒன்றுக்கு ஒன்று ஏறுக்கு மாறா இருக்கே, அந்த மாதிரி விசுவாசம் இருக்குமா? கிடையவே கிடையாது. இங்கே பாருங்க, அவன் அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில் ஒரு சில காரியங்களை பாருங்களேன். அவன் கர்த்தரை நோக்கி கூப்பிடுறான், இயேசுவை எப்படியாவது நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். ஹல்லேலூயா. அது வரைக்கும் அவன் என்ன கேட்டிருப்பான் தெரியுமா? ஒரு பிச்சைக்காரன் என்ன கேட்டிருப்பான்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு பிச்சைக்காரன் சொல்றது கூட கஷ்டமா இருக்கா? நம்மளாம் ஒரு காலத்துல பிச்சைக்காரங்க தான். ஐயா, அப்பா, அம்மா, சாமி, என்ன கொஞ்சம் நினைச்சுக்கிங்களேன், ஐயோ எனக்கு ரெண்டு கண்ணும் தெரியாதே. அதாவது கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். He was totally disabled. அவனால அவனுக்கு எதுவுமே செஞ்சுக்க முடியாது. அவன் நடந்து வரணும் அப்படின்னா யாராவது கையை பிடிச்சி தடவி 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 அந்த இடத்துக்கு வந்து உட்காருவான். உட்கார்ந்துட்டானா இல்லை, அவன் பிச்சை பாத்திரம் கூட எங்க இருக்குன்னு யாராவது எடுத்து அவனுக்கு கொடுத்தாதான் உண்டு. அப்படி எல்லாவற்றிலையும் இல்லை அவன் இல்லை, ஐயோ யாராவது இருக்கிறீங்களா, இருக்கிறது கூட அந்த கால் சத்தம் கேட்கும். அது மனுஷனா இல்ல ஆடு மாடுகள் நடந்து போதான் தெரியாது. ஐயோ யாராவது இருக்கிறீங்களா, அந்த சத்தம் கேட்ட உடனே அவனுக்கு ஒரே ஒரு வார்த்தை தான் அவனுக்கு மனநமா வரும், யாராவது இருக்கீங்களா, எனக்கு பிச்சை போடுவீங்களா, என்னை யாராவது கொஞ்சம் நினைச்சுப்பீங்களா, என்னை யாராவது கொஞ்சம் பார்ப்பீங்களா, இதுதான் வரும் அவனுக்கு. கூட இங்க பக்கத்துல யாராவது இருக்கீங்களா, ஐயோ எனக்கு எவ்வளவு வந்திருக்குன்னு கூட தெரியலையே, அதை எடுத்து கொடுப்பீங்களா, இப்படியே தான் இருப்பா. ஆனா அந்த பிச்சைக்காரன்ல பர்த்திமேயோ இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்ட பொழுது அவனுக்குள்ள ஒரு விசுவாசம் எழும்புது. எப்படிப்பட்ட விசுவாசம்னா பிரியமானவர்களே, தாவீது எந்த வாயில ஐயா அம்மா மனுஷங்களை பார்த்து ஏதாவது எனக்கு உதவி செய்வீங்களான்னு கேட்டானோ அந்த வாய் எனக்கு இயேசுவை நோக்கி கூப்பிடுகிறது, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். ஹல்லேலூயா. அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? அவன் என்ன சொல்றான் தெரியுமா? இதுவரைக்கும் நான் மனுஷ தயவுல வாழ்ந்தேன், இது வரைக்கும் மனுஷ உதவியில இருந்தேன், ஆனா இயேசு கிறிஸ்து வந்துட்டாரு, இனி எனக்கு மனுஷ தயவு அவசியம் இல்லை ஐயா, நான் தேவனை நான் நோக்கி பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். அங்க அவனை அதட்டுறாங்க, ஆனாலும் அவன் விடாமுயற்சியாக ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டான். உடனே அந்த இடத்துல வாசிக்கலாம், 49வது வசனம் வாசிங்க.
இயேசு நின்று அவனை அழைத்து வர சொன்னார். அவர்கள் அந்த குருடனை அழைத்து, திடன்கொள், எழுந்திரு, உன்னை அழைக்கிறார் என்றார்கள்.
ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவர் நின்னுட்டாரு, அவனை அழைத்து வர சொல்றாரு. அழைத்து வர சொல்ல பொழுது சுற்றி இருக்கிறவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? திடன் கொள். என்ன அர்த்தம்? அப்பா, உன் வாழ்க்கையில நீ இவ்வளவு நாள் எவ்வளவு கஷ்டப்பட்ட, உன் வாழ்க்கை இப்படியே இருக்கும்னு நினைச்ச, நீ கூப்பிட்டு பார்த்த முதல்ல செவி கொடுக்கல, ஆனா நீ விடாமுயற்சியை கர்த்தரை கூப்பிட்ட பொழுது அவர் உனக்கு செவி கொடுத்துட்டாரு. இப்ப அந்த ஜனங்க சொல்றாங்க, நீ திடன்கொள், be courageous, be man of cheer. என்ன அர்த்தம் அப்படின்னா, உன் பிரச்சனை இன்னியோட முடிய போடுதியா. ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரியுது நான் பேசுறது? எத்தனை பேரோட கர்த்தர் பேசிட்டு இருக்கிறாரு? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவன் விசுவாசிச்சான், இயேசு வந்துட்டாரு, இனி மேல்ட்டு எனக்கு ஏன் நான் அதை சொல்றேன்? அவன் ஆண்டவர்கிட்ட போகும்போது எப்படி தெரியுமா போறான்? அவன் தன் மேல் இருந்த வஸ்திரத்தை தூக்கி எறிந்து விட்டு போகிறான். ஏன் அப்படின்னா, பிச்சைக்காரர்களுக்கு என்று யூத கலாச்சாரத்தில் அவங்கள பார்த்தாவே ஐடென்டிஃபிக்கலா இருக்கும், இவங்கெல்லாம் பிச்சை எடுக்கிறவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேல் வஸ்திரம். ஆண்டவர் என்ன கூப்பிட்டுட்டாரு, இன்னும் சுகம் தடல, ஆனா அவர் சொன்ன வார்த்தை மாத்திரம் தான் வருது, திடன்கொள். அப்படின்னா என்ன? உன் பிரச்சனை இன்னியோட முடிய போகுது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இந்த உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, இருக்குதா, ஆனாலும் ஒண்ணு திடன்கொள். ஏன்னா இருக்கும் திடன்கொள் என்ன அர்த்தம்னா, அந்த பிரச்சனையை நான் முடிக்கிறேன், நீ சும்மா உட்கார்ந்து இஸ்ரவேல் ஜனங்க வேடிக்கை பார்த்த மாதிரி என் கையில கொடுத்துட்டு வேடிக்கை பாரு. பிரச்சனை என்ன அப்படின்னா, பிரச்சனைகளை நாமே ஹேண்டில் பண்றதுனால தான் பிரச்சனை. சமீபத்தில் ஒரு வசனம் வாசிச்சேன் இல்லையா, நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 5-6வது வசனத்தை வாசிக்கும் பொழுதுல, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் தேவனாகிய கர்த்தர் மேல நம்பிக்கை வை. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏன் திட்டம், ஏன் விருப்பம்? ஒரு பிரச்சனைன்னு வந்ததுன்னா இப்படிதான் செய்யணும்னு உன் சுய புத்தியை சாயாம ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சு உன் வழிகளில் எல்லாம் கர்த்தரை நினைத்துக்கொள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்லையும், உங்களுடைய வேலையில, உங்களுடைய குடும்பத்துல, நீங்க எடுக்கிற ஒவ்வொரு அடியிலையும் ஆண்டவரே வழியில யோசிச்சு பாருங்களேன். உங்க வழிகளில் நீ போற ஒவ்வொரு எவ்ரி ஸ்டெப், ஒவ்வொரு பாதையிலையும் ஆண்டவரை நினைச்சுக்க, ஆண்டவரை கொண்டு வா அந்த இடத்துக்கு. அந்த பிரச்சனையில ஆண்டவரை கொண்டு வா. தாவீது அதை தான் செய்யறான். நீ பட்டயத்தோட ஈட்டியோட வர, எப்படி இருக்குன்னா இல்லையா, ஆண்டவரை பிரச்சனை இழுத்து விடுறான், அவ்வளவுதான். நீ பட்டயத்தோட ஈட்டியோட வர, நானும் நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினால வருகிறேன். ஹல்லேலூயா. இதே ஜெபத்தை தான் ஆசா பண்ணியிருப்பான், இதே ஜெபத்தை யோசபாத் பண்ணியிருப்பான். ஆண்டவரே, உமக்கு விரோதமாய் வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை. எப்படி இருக்குல்ல அந்த ஜெபத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். யாருக்கு விரோதமா வந்தாங்களா? கர்த்தருக்கு விரோதமாக இல்ல, ஆசாவுக்கு விரோதமாக, மனுஷனுக்கு விரோதமாக இருக்கிறாங்க. ஆனா அவங்க எப்படி பாக்குறாங்க? உமக்கு விரோதமாய் தேவனை சார்ந்து கொள்ளுகிற மனுஷன் அந்த பிரச்சனையில தேவனைய மாத்திரமே நம்பி இருப்பான். ஹல்லேலூயா. அந்த நம்பிக்கை எப்படி இருக்கும்னா, அவனுக்கு திருப்பி அந்த ஆடை தேவை கிடையாது. பர்திமேயு அதை தூக்கி எறிந்து விட்டு இனி எனக்கு அது தேவையில்லை, ஏன்னா என் ஆண்டவர் என்ன அழைச்சிட்டாரு. என்ன அழைச்சார்? திடன் கொள்ளுன்னு அழைச்சாரு. ஹல்லேலூயா. நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா பைபிள் அநேக இடத்துல ஒரு பாவிய திமிர்வாதக்காரனை கொண்டு வராங்க. அவனை பார்த்து ஆண்டவர் அதான் சொல்லுவாரு, திடன்கொள், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. திடன்கொள் அப்படின்னாவே அங்க பிரச்சனை முடிய போது கர்த்தர் கிரியை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. தேவன் உங்களுக்காக கிரியை செய்ய போகிறார். வாசிங்க சங்கீதம் 31:24. 31வது சங்கீதம் 24வது வசனத்தை வாசிங்க.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார்.
நான் அப்படியே மாத்தி சொல்றேன், ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். எப்ப தெரியுமா? நம்ம கர்த்தருக்காக காத்திருக்கும் போது அவர் நம்முடைய இருதயத்தை திடப்படுத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பொழுது நம்முடைய காரியங்களை கர்த்தரே வாய்க்க செய்வார். அந்த வார்த்தை நான் சொன்னேன் இல்லையா, திடப்படுத்துகள் அப்படின்னா யோசுவாவுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை தான். திடமனதாயிரு யோசுவா, பலம் கொண்டு திடமனதாயிரு அப்படின்னு. அதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா இல்லையா, பி கரேஜியஸ். நான் சொன்னேன்ல, விசுவாசம் இல்லாதனால தான் நமக்கு கலக்கமும் பயமும் வருகிறது. பிரியமானவர்களே, இந்த அதிகாரத்தை நீங்க வீட்டில் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, பேதுரு அப்போஸ்தலர் 12வது அதிகாரத்துல அவங்க யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை அவங்க கொலை செஞ்சிடறான். ஏரோது கொலை செஞ்சுட்டு அடுத்தது யாருக்கு அவன் வந்து செக்கு வைக்கிறான் அப்படின்னா பேதுருவுக்கு. அவனை பிடிச்சி சிறைச்சாலையில் அடிச்சிடுறாங்க. அவனுடைய எய்ம் என்னன்னா, அவனை கொலை செஞ்சது இஸ்ரவேலர்களுக்கு யூதர்களுக்கு பிரியமா இருக்குது. அப்போ இவங்க எல்லாருக்கும் தலைவனா இருக்கிற பேதுருவையே நான் கொன்னுட்டேன்னா சிறைச்சாலையில் அடைக்கப்படுறான். பஸ்கா பண்டிகையா இருந்ததுனால அவனை கூப்பிட்டு விசாரிச்சு அவனுக்கு தண்டனையா ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்க முடியல. ஆனா வேதம் சொல்லுகிறது, பஸ்கா பண்டிகைக்கு மறுநாள் அவனை கொண்டு வரும்படிக்காக ஏரோது தீர்மானம் பண்ணிக்கிறான். பஸ்கா முடியுது, மறுநாள் அவனை நான் வெளியே கொண்டு வர போகிறேன்னு தீர்மானம் பண்ணிட்டு இருக்கிறான். அந்த இடத்துல நீங்க அந்த அப்போஸ்தலர் 12 நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், பேதுரு சிறைச்சாலையில் என்ன செய்றார் அப்படின்னா ரொம்ப நிம்மதியா படுத்து உறங்கி கொண்டிருக்கிறார். எத்தனை பேருக்கு பிரச்சனை வந்தா தூக்கம் வருது? நல்லா பிரச்சனையில நான் படுத்தா நிம்மதியா உறங்குவேன்.
அப்படின்னு சொல்றவங்க எத்தனை பேர்? இல்லை எத்தனை பேர் தூக்கமே வரதில்லை பிரச்சனைக்கு நடுவுல? உனக்கு பிரச்சனைக்கு நடுவுல தூக்கம் வர்றது இல்லையா? பிரியமானவர்களே, ஏன் பேதுருக்குள்ள இருந்த விசுவாசம், கர்த்தருடைய நேரம் வராம என் தலையில இருக்கிற ஒரு முடி கூட கீழே விழாது. இன்னைக்கு ஏன் நமக்குள்ள பயம்? விசுவாசம் இல்லை. ஆண்டவர் என்ன சொல்றாரு? உபத்திரம் உண்டுதான், திடன்கொள், நான் பாத்துக்கிறேன். சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான வழியையும் நான் உங்களுக்கு தருவேன். ஹல்லேலூயா. அந்த பி கரேஜஸ் என்ற வார்த்தையை நான் கொஞ்சம் விளக்குறேன். பார்த்தீங்கன்னா எப்படின்னா, பயம் இருக்காதா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, பேதுரும் அவருடைய சீஷர்களும் படகுல போயிட்டு இருக்கிறாங்க. பயங்கரமா புயல் காற்று. அப்போ இயேசு கிறிஸ்து கடல் மேல நடந்து வருகிறாரு. எல்லா சீஷர்கள் எல்லாம் அவரை ஆவேசம் என்று சொல்றாங்க. இப்போ அந்த சூழ்நிலை நல்லா யோசிச்சு பாருங்க. நாங்கள் மடிகிறோமே, ஏற்கனவே இயேசு படகுல இருக்கும்போது ஒரு சூழ்நிலை நாங்கள் மடிந்து போகிறோமே, கப்பல்ல தான் இருக்கிறாங்க, இன்னும் தண்ணியில போல, மடிந்து போகிறோமே என்று சொல்லி அலறாங்க. அப்ப ஆண்டவர் வந்து திட்டுறாரு, அற்ப விசுவாசியை ஏன் இப்படி இருக்கிறீங்க? இப்போ அடுத்த சூழ்நிலை இயேசு இல்லை, ஆனா ஒரு கடல் மேல நடந்து வருகிறத உங்க கண்கள் பார்க்குது. அப்போ ஆவேசம் என்று சொல்றாங்க. அதுல பேதுரு மாத்திரம் ஆண்டவரை பார்த்து சொல்றாரு ஒண்ணு, அங்கேயும் அதே வார்த்தை தான். மத்தேயுல நீங்க வாசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, மத்தேயுல நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, திடன்கொள் பயப்படாதிருங்கன்னு போட்டிருக்கு. திடன்கொள் என்ன அர்த்தம்? நான் வந்துட்டேன், இனி நான் பார்த்துக்குவேன். ஹல்லேலூயா. திருப்பி ஒரே காரியம்தான், நான் வந்துட்டேன், இனி நான் பார்த்துக்குவேன். திடன் கொள்ளுங்க, பயப்படாதிருங்க. ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பேதுருவுக்கு பயம் இருந்துச்சா? இருந்துச்சு. ஆனா ஆண்டவர் அந்த வார்த்தை வந்த உடனே திடன் கொள்ளுனா ஆண்டவர் பார்த்துக்குவார் என்ற நம்பிக்கையில சொல்றான், நீரே ஆனால் நான் உம்மிடத்துல வரும்படிக்கு எனக்கு கட்டளையிடுங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, பிராக்டிக்கலா யோசிங்க. படகுல இருக்கும் பொழுதே அவ்வளோ பயம் இருந்தவனுக்கு அந்த படகை விட்டு இறங்கி கடல்ல நடக்கணும்னா பயம் இருந்திருக்குமா? இருந்திருக்காதா? ஆனா ஒண்ணு, கர்த்தருடைய அந்த பயத்தின் சூழ்நிலையில தேவ வார்த்தையை அவன் சார்ந்து கொண்டான். Very simple. பயம் இருந்திருக்கு, ஆனா அந்த பயத்தோட ஆண்டவருடைய வார்த்தை வந்துருச்சு, அதன் மேல விசுவாசம் வைத்து இறங்குறான். பயம் இருந்துச்சு, பயத்தின் நடுவுல ஆண்டவர் சொல்லிட்டாரு, ஆண்டவர் கூப்பிட்டுட்டாரு, ஆண்டவர் பார்த்துக்குவாரு. யவீருடைய பிள்ளை மரிக்க போற சூழ்நிலையில யவீரு கூட்டிட்டு போறான். ஆனா அந்த இடத்துல காலதாமதம் ஆகிறது. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம். காலதாமதம் ஆகும் பொழுது வேலைக்காரங்களாம் வந்து சொல்றாங்க, இனி போதகரை நீ வந்து வருத்தப்படுத்த வேண்டாம், உன்னுடைய மகள் மரித்து போனாள். இப்ப முடிஞ்சிச்சு எல்லாம், எவ்ரி திங் ஓவர், உன்னுடைய மகள் மரித்து போனாள். யவீருவுக்கு ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். என்ன வார்த்தை சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்லை, அதெல்லாம் இல்லை. பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. பயம் உள்ள வந்துருச்சு. அப்ப ஆண்டவர் ஒண்ணே ஒண்ணு சொல்ல, பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு. நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும் பொழுது அம்மாவை கொண்டு போய் அட்மிட் பண்ண அந்த சூழ்நிலையில, ஆனாலும் எனக்கு பயம் வந்துச்சு. திருப்பியும் திருப்பியும் ஒரே ஒரு எனக்கு அப்பயே தெரிஞ்சு போச்சு, இந்த வார்த்தையை கரெக்டாக எவ்வியருடைய லைஃப்ல இருந்து ஆண்டவர் எடுத்து பயப்படாதே விசுவாசம் உள்ளவனாயிரு. அப்பயே ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு விஷயம் கிளியர், இது ஒரு நாள்ல திரும்ப முடிய போற காரியம் இல்லை. ஆனா எவ்வியருடைய அந்த காரியம் தாமதமாச்சு. ஹல்லேலூயா, தாமதமாச்சு. எத்தனை கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைன்னு தெரியறதுக்கு ஒரு வாரம் ஆச்சு. ஆனாலும் திருப்பி திருப்பி பயம் வரும்போதுனால அந்த ஒரு வார்த்தை, பயப்படாதே விசுவாசம் உள்ளவனாயிரு. அப்ப பேதுரு பயம் இருந்துச்சு, ஆனாலும் வித் அ கரேஜியஸ், ஆண்டவர் வார்த்தையை சார்ந்து எப்படி அதுக்கப்புறம் அவனுக்கு பயம் வந்ததுனால தானே பயப்படாதேன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அவன் எப்படி இருந்திருப்பான்? இல்லை, ஆண்டவர் சொல்லிட்டாரு, திடன்கொள்ளுன்னு வந்துருச்சு, இனி கர்த்தர் பார்த்துக்குவாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, இனி கர்த்தர் பார்த்துக்குவாரு. ஆமென். எத்தனை பேர் அந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவர் பார்த்துக்குவாரு, நீங்க கவலைப்படாதீங்க. திடன்கொள். உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. இன்னைக்கு என்ன பெரிய பிரச்சனை இல்லை, கிறிஸ்தவர்களா இருக்கிற நாமல கிறிஸ்துவ வாழ்க்கையை சந்தோஷமாவே வாழ்றது இல்லைப்பா. நம்மளை போல பரிதபிக்கப்பட்டவங்க யாருமே இல்லை. இயேசுவை வச்சுக்கிட்டு சந்தோஷமே கிடையாது. ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா பயம், கலக்கம். நான் உங்களை சொல்லலை, என்ன தான் சொல்றேன். ஒரு பிரச்சனை, பயம், கலக்கம் எல்லாமே சேர்ந்து வருது. ஆனா உண்மையை சொல்லட்டுமா? இயேசுவோடு நடக்கிறவங்களுக்கு, விசுவாசத்துல உறுதியா இருக்கிறவங்களுக்கு என்ன நடந்தாலும்